تقوى تقوى اذا الله உடைய وصيه الله உடைய وصيه अलीமுறை قال تعالى ولقد وصينا الذين اوتوا الكتاب من قبلكم واياكم ان تتقوا ان كلكم المل منورகுكم الله सईगिंद अलीமுறை الله வை نجي کولوங்க تقவாவை கையாளங்க الله உடைய தூதர் صلى الله عليه وسلم

அறிவுரை சாக்களின் அறிவுரை ஒட்டுமொத்த உலகத்திலே வாழக்கூடிய மூமிங்களுடைய ஒட்டுமொத்த அறிவுரை ஒவ்வொரு அல்லாஹுவை அல்லாஹுவை அஞ்சினால் الله هو أن يكوني مارنا إنك ديكم قال تعالى فإن الله يحب المتقين فإن الله يحب المتقين الله نتسي ما الله هو أن يكوني متقين قلعي نسي مينو وعلم أن اللہ ہوئی نیسی کرا گلو اوگاڑی یار, یار اللہ ہوئی اچھتا ہی کنگری کرا گلو اللہ نیسی کرا گل ارد کلنگل انمتقینگلوڑ دان اللہ ہی کرا سبحان اللہ التقوہ انہ کولی ستیت تیمہ ستیت تیمہ ستیت تیمہ پریدر یا کولی آٹ چلی تقوہ کولکو قال تعالی یا சத்தியத்தையும் அசத்தியத்தையும் அறியக்கூடிய ஆற்றல் நேர வழியில் ஒரு மனிதன் செல்ல வேண்டும் என்றால் வாழ்க்கையில் வெளியேற முடியாத கஷ்டமா வாழ்க்கையில் இது இருந்தால்தான் என் வாழ்க்கை நடக்கும் என்று தேடுதலா தப்பில்லா எஜ் அல்லா الله هو ينجنا الله هذا يترند ويبارك من حيث لا يحتسي أو يناد البرجل عند الله منك ما يضرك قال تعالى ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء إيمان كندا عندك الله هو ينجنا وأنا بومي غردي بركاتي الله ترند ويترد தக்குவா எண்ணல்ல தீன தக்கம் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் என செய்தார் தக்குவா உடையவர்களை செய்தான் தீண்டினா வெளிப்படைந்து கொள்வார்கள் தீண்டுவதையா செய்தார் என்பதை அறிந்து விழித்துக்கொள்வார்கள் தக்குவா இன்ன அக்ரமக்கும் ஐந்த அல்லாஹ் ஐயா தத்தாக்கும் அல்லாஹ் கடத்திலே கண்ணியம் உடையவர்கள் தக்குவா உடையவர்கள்

அல்லா அவை எஞ்சியவர்களுக்காகத்தான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹும் இந்த தப்புவாவுடைய உண்மையான பலனை அறியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தெருவாடாக அடுத்ததா என்றால் என்ன நோன்பு என்றால் என்ன மொழி அடிப்படையில் நோன்பு என்பதற்குரிய அர்த்தம் அல் அருத்தம் தடுத்துக் கொள்ளுதல் காத்துக்கொள்ளுதல் என்றால் நோன்பு என்றால் மொழி அடிப்படையில் அரபி மொழியின் அடிப்படையில் என்ன அர்த்தம் தடுத்துக் கொள்ளுதல் காத்து கொள்ளுதல் வழக்கத்தின் சரீரத்தின் அடிப்படையில் என்ன விளக்கம் என்றால் நோன்பு என்பதற்கு கா சூரியன் உதயமாவதில் இருந்து சூரியன் மறையும் வரை அல்ல எதையெல்லாம் தடுத்தானோ அந்த நேரங்களில் அதில் இருந்தெல்லாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளுதல் நீயாவோடு எதோடு நீயத்தோடு நீயத்தோடு சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மலையும் வரை உணவை பானத்தை குடிப்பதை அருந்துவதை மனைவிகளோடு சேர்வதை இது போன்ற அல்லா தடுத்த எல்லா காரியங்களையும் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மலையும் வரை நீயாவோடு எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நுண் எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நுண் சோ ஏன் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கினான் ஏன் இந்த நோன்பு எங்களுக்கு கடமையாக்கப்பட்டது இன்று பலர் சொல்லுவது போல பசியை உணர்வதற்காக அல்ல ஏழைகளின் வழியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை வார்த்தைகள் அல்ல அதுவெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் அதிலே ஒரு கிளைகளாக இருக்கலாம் ஆனால் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் தான் இரண்டு கிடையாது ஒரே ஒரு நோக்கம் தான் என்ன நோக்கம் சொல்லும்டமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ ஏன் தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவா என்ன பெரியதான் முப்பது நாட்களும் இதற்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறதா மனிதனுடைய வாழ்வில் வருடத்தில் ஏன் அவ்வளவு பெரியதான் அவனுடைய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தக்குவா ஒரு மூமினுடைய அடிப்படை கொள்கை தக்குவா தக்குவா இல்லாமல் மூவின் கிடையாது அவன் வாழ்க்கையில் எந்த துறையும் கிடையாது இந்த தக்குவா அது என்ன தக்குவா அரபியிலே தமிழில் கேள்விப்பட்டால் பயம் அச்சம் என்று சொல்லுவோம் உண்மையான விளக்கம் அதுவல்ல தக்குவா என்பது உடைய பொருள் அதுவல்ல அத்தக்குவா இஸ்முத் கா வல்மஸ்தத் அலித் தெ கா கிலாபுமா மஹூது இம்மதத்தில் வ கா அல்வ காயா தடுத்தல் பாதுகாத்தல் தக்குவாவுடைய உண்மையான அர்த்தம் எப்படி தடுத்தல் பாதுகாத்தல் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதன் மூலமாக இந்த தக்குவா தடுக்கும் அல்லாவுடைய வேதனையில் இருந்து தக்குவா தடுக்கும் அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து இது ஒரு இது ஒரு பாதுகாக்கக்கூடிய வாழ்க்கையில் கட்டுப்படுதல் தூதருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுதல் இந்த செயல்பாடுகள் இருந்தால் இவனை அல்லாவுடத்தில் அல்லாவுடைய கோபத்தில் இருந்தும் அல்லாஹுடைய வேதனையில் இருந்தும் தடுக்கக்கூடிய ஆயுதம் தான் தட்டது அமர்வில்

எந்த இடத்திலே முள்ளையோ அந்த இடத்திலே பாதங்களை வைத்துச் செல்லுவேன் அமரவர்கள் சொன்னார்கள் உவை சொன்னார்கள் அதுதான் எல்லாம் இச்சம் என்ன சொல்ல சொல்லப்படுகிறார்கள் உன் வாழ்க்கையிலே செயல்படுகிறாய் செயல்படும் செயல்களில் யோசி இங்கே எல்லாம் நம்முடைய கட்டளை இருக்கிறதா இதையெல்லாம் அனுமதித்து அனுமதித்திருக்கிறாளா இதை செய்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா வெறுப்பு இது அல்லாவுடைய கோபத்திற்குரிய செயலா அல்லா அவை மகிழ்ச்சி அடையக்கூடிய செயலா என்று வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மூமின் எடை போடுதல் தான் தப்பு தப்பு இதை அடைவதற்காகத்தான் ரமதான காலையில் முதல் பசியாக இருப்பான் என்ன உணவு வைக்கப்பட்டாலும் அவன் விரும்பிய என்ன உணவு இருந்தாலும் ஒரு இருந்தாலும் அவன் கடுகான் இயற்கையாக ஏன் அவன் தன் வாழ்க்கையில் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அவனுடைய மனைவி ஹலாலான மனைவி ஆனால் அவள் எப்படி இருந்தாலும் இந்த நிலையில் இருந்தாலும் எவ்வளவு அழகாக இருந்தாலும் ரமதானுடைய மதத்தில் நெருங்க மாட்டான் பகல் குழந்தைகள் ஏன் அல்லாஹ் கட்டளை இட்டு அல்லாஹ் தடுத்து இருக்கிறாள் நோன்பிலே உணவை உட்கொள்ளக் கூடாது பகல் கொண்டு தடுத்தவன் யா அல்லாஹ் செயல்படுகிறேன் மனைவி இடத்திலே சேரக்கூடாது தடுத்தவன் யா அல்லாஹ் இது போன்று உன் வாழ்க்கை அனைத்திலும் உன் வியாபாரத்தில் உன் தொழில் துறையில் உன் வருமானத்தில் உன் வாழ்க்கையுடைய விளையாட்டுகளில் உன் வாழ்க்கையுடைய பொழுதுபோக்குகளில் எல்லா துறையிலும் அல்லாஹருடைய கட்டளை இருக்கிறதா அல்லாவுடைய தூதருடைய கட்டளை இருக்கிறதா என்று பார்த்தல் தான் தப்புவா இதை கொடுப்பதுதான் அல்லாஹ் ரகுல் அரவின் ரமபானை கடமையாக்கிய நோக்கம் படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் என்ன என்ன

அல்லாஹ்வை அவன் தான் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களையும் படைத்தான் ஏன் வணங்குங்கள் தக்குவாவை அடைவீர்கள் அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குதல் அல்லாஹ்வை வணங்குதலை அல்லாஹ் கடமையாக்கியதன் நோக்கம் தக்குவாவை அடை